சோடியம் இரத்த பரிசோதனை என்றால் என்ன? சோடியம் இரத்த பரிசோதனை உங்கள் இரத்தத்தில் உள்ள சோடியத்தின் அளவை அளவிடும் ஒரு வழக்கமான சோதனை. சோடியம் என்பது ஒரு எலக்ட்ரோலைட் ஆகும். எலக்ட்ரோலைட்டுகள் தாதுக்கள் ஆகும், அவை உடல் திரவங்களில் கரைக்கப்படும் போது மின்னேற்றத்தை கொண்டிருக்கும். உடலில் திரவத்தின் அளவு மற்றும் அமிலங்கள் மற்றும் தளங்களின் சமநிலையை பராமரிக்க சோடியம் முக்கியமானது. இந்த சோடியம் இரத்த பரிசோதனையை நான் எப்போது செய்ய வேண்டும்? உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் அல்லது சோடியம் அளவை பாதிக்கக்கூடிய பிற மருத்துவ நிலைமைகள் இருந்தால், சோடியம் இரத்த பரிசோதனைக்கு உத்தரவிடப்படலாம். தசை பலவீனம், சோர்வு அல்லது குழப்பம் போன்ற எலக்ட்ரோலைட் சமநிலையின்மை தொடர்பான அறிகுறிகளும் இருந்தால், சோடியம் பரிசோதனைக்கு உத்தரவிடப்படலாம். சோடியம் இரத்த பரிசோதனையின் பயன்கள். இரத்தத்தில் சோடியத்தின் அளவை அளவிடும் சோடியம் இரத்த பரிசோதனை பல பயன்களை தருகிறது. இரத்தத்தில் சோடியத்தின் அளவு இயல்பை விட அதிகமாக இருந்தால், அதிக உப்பை உட்கொள்கிறீர்கள் அல்லது சிறுநீரக கோளாறு உள்ளீர்கள் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். அசாதாரண சோடியம் அளவுகள் சிறுநீரக பிரச்சனை அல்லது பிற மருத்துவ நிலையின் அறிகுறியாக இருக்கலாம். உடலில் சோடியம் குறைபாடு ஏற்பட்டால், கூடுதல் நீர் உங்கள் செல்களுக்குள் நகர்ந்து அவற்றை வீங்கச் செய்கிறது. சோடியம் குறைபாடு ஏற்படுவதற்கான காரணங்கள்: அதிகப்படியான வெப்பம் அதிக வியர்வையை ஏற்படுத்துவது, அட்ரீனல் சுரப்பிகள் அவற்றின் ஹார்மோன்களை போதுமான அளவு உற்பத்தி செய்யவில்லை. சோடியம் இரத்த பரிசோதனை வழக்கமான உடல்நலப் பரிசோதனையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். சோடியம் இரத்த பரிசோதனை முடிவுகளின் மதிப்புகள்.